திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் மீண்டும் கூட்டணி அமைத்திருக்கிறது, உங்களுடைய பார்வை?
ரொம்ப பொருத்தமான ஜோடி அது. ஊழல் செய்வதில் ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் இல்லை. கடந்த பத்தாண்டு காலம் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசில் காங்கிரசும் திராவிட முன்னேற்றக் கழகமும் சேர்ந்து நடத்திய ஊழல்கள் உலகறிந்த உண்மை. எனவே ஆயிரக்கணக்கில் ஊழல் செய்யலாம், முடிந்தால் லட்சக்கணக்கில் ஊழல் செய்யலாம் என்ற நிலை மாறி ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி வரையிலும் ஊழல் செய்து பார்க்கலாம் என்று ஒரு புதிய சரித்திரத்தை படைத்தவர்கள்.
அது இழப்பு.
அது இழப்பு என்றால் என்ன? மக்களுக்கான இழப்பு தானே. மக்களுக்கான இழப்பை உருவாக்கினால் அதற்கு பெயர் ஊழல் இல்லையா? அதற்கு பெயர் திருட்டு இல்லையா? ஏதோ ஒரு வகையில் யாருக்கோ உதவுவதற்காக நீங்கள் நடத்திய நாடகம் தானே அது.
காமராஜர் சத்துணவு கொண்டு வந்த பொழுது இழப்பு ஏற்பட்டது, அது போன்ற ஒரு இழப்பு அப்படிங்கிறதா உங்களுடைய பார்வை, வாதம்.
இதைவிட காமராஜரை கொச்சைப்படுத்துவதற்கு உலகத்தில் வேறொரு வார்த்தையை நீங்கள் தேடிக்கூட பார்க்க முடியாது. அதனால் நான் சொல்ல விரும்புவது, திராவிட முன்னேற்றக் கழகமும் காங்கிரசும் கூட்டணி வைத்திருக்கின்றன. சரி, இவர்கள் சென்ற காலத்தில் ஒருவருக்கு எதிராக ஒருவர் வீசிய அந்த கணைகளை கொஞ்சம் யோசியுங்கள். திராவிட முன்னேற்றக் கழகம் அறுபத்தி மூன்று இடங்களை எப்படி காங்கிரசுக்கு சென்ற முறை விட்டுக் கொடுத்தது? மேல்மாடியில் சிபிஐ உட்கார்ந்து கொண்டு ஏற்படுத்துகிற நிர்பந்தத்தினால் கீழே உட்கார்ந்து கொண்டு பேசக்கூடியவர்கள் அறுபத்தி மூன்று இடங்களை கொடுக்க வேண்டிய நிலைக்கு வந்து சேர்ந்தார்கள். அந்த அளவுக்கு நிர்பந்தத்தின் அடிப்படையிலே தான் கலைஞர் கருணாநிதி காங்கிரசுக்கு இடங்களை ஒதுக்கினார். பிறகு ஏற்பட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள், டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல், சிபிஐயினுடைய வழக்கு, அதில் ராஜா சிறைக்கு சென்றது, கனிமொழி சிறைக்கு சென்றது, இவையெல்லாம் கலைஞர் கருணாநிதிக்கு ஏற்படுத்திய காயங்களின் காரணமாக அவர் அதிலிருந்து விடுபடுவதற்கு நேரம் பார்த்தார். அப்பொழுது திடீரென்று ஈழப் பிரச்சனையை முன்வைத்து அவர் வெளியே வருகிறார். காங்கிரஸை விட்டுவிட்டு அவர் வெளியே வந்த பொழுது அறிவாலயத்தில் கூடிய அத்தனை திமுக கழக தொண்டர்களும் ஒரு உற்சவம் கொண்டாடுவது போல் பட்டாசு வெடித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். அதே நேரத்தில் சத்தியமூர்த்தி பவனில் எங்களை பிடித்திருந்த சனியன் விட்டு விலகிவிட்டது என்று சொல்லி ஆனந்த கூத்தாடினார்கள். இதே கலைஞர் என்ன சொன்னார்? கூடாத பகை, இது வந்து கூடா நட்பு என்று சொன்னார்.
கேடாய் முடிந்தது.
கூடா நட்பு கேடாய் முடிந்தது என்று சொன்னார். இன்று எப்படி அது கூடா நட்பு இன்றைக்கு கூடும் நட்பாக முடிந்தது?
தெளிவா சொல்லுங்க, தெளிவா.